வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கு தினமும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் ஐம்பதாவது தலம். அரை சதம் அப்படின்ற ஒரு மைல்கல் நம்ம பயணத்தில் இப்பொழுது வந்துவிட்டது. சரி, இந்த தலம் எங்கிருக்கிறது? ஆரம்பத்தில் பார்த்தீர்கள் என்றால் கோயில் என்ற சிதம்பரத்தை சுற்றியுள்ள தலங்கள், அதன் பிறகு சீர்காழியை சுற்றியுள்ள தலங்கள், மயிலாடுதுறையை சுற்றியுள்ள தலங்கள், கும்பகோணத்தை சுற்றியுள்ள தலங்கள். அந்த பேருந்து மார்க்கம், பேருந்து நிறுத்தத்தை அதை தான் மையமாக கொண்டு நம்ம போகிறோம். சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம்னு போனோம். ஆனால் அந்தந்த இடத்துல இருக்கிற பிரசித்தி பெற்ற ஒரு பிரபல கோயிலை தான் நம்ம தரிசிப்போம். ஆனால் நம்முடைய இந்த தேவார பாடல் பெற்ற பயணத்தின் மூலமாக இந்தந்த நிறுத்தத்தில் இருக்கும் பிரசித்தி பெற்ற கோயிலையும் அதை சுற்றியுள்ள மற்ற பாடல் பெற்ற தலங்களையும் தரிசித்தோம். இப்போ கும்பகோணம் வரை வந்துட்டோம் இல்லையா? அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தோம்னா திருவையாறு அப்படின்ற ரொம்ப அழகான தலம். அந்த தலத்துக்கு பக்கமாக இருக்கக்கூடிய திருப்பழனம் அப்படின்ற தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இப்போ எல்லா சிவனைய செல்வர்களும் அப்படியே கண்ணை மூடிண்டு ஒரு பூசலார் நாயனார் மாதிரி, வாயிலார் நாயனார் மாதிரி மனசுக்குள்ளேயே அந்த சிவாலயத்தை நாம் வலம் வந்து பிரார்த்திப்போம். கண்ணை மூடினா ரொம்ப பழமையான இடம், மூன்று நிலைகள் கொண்ட ஒரு சிறிய கோபுரம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று வணங்கிக் கொண்டு இந்த ஐம்பதாவது வடகரை தலத்திற்குள் பிரவேசிக்கின்றோம். கொடிமரம் கிடையாது. ரொம்ப எளிமையான அழகான அமைதியான கோயில். இறைவனுடைய அழகு நாமம் ஆபத் சகாய ஈஸ்வரர். அம்பிகையின் பெயர் பெரிய நாயகி. இதே ஆபத் சகாய ஈஸ்வரர் என்ற பெயரில் பல இடங்களில் இறைவன் அருள் பாலிக்கின்றார். இந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் பழமையான ஒரு தீர்த்தம் இருந்தது. காலத்தால் அந்த தீர்த்தம் இப்ப இல்லை. அப்ப இந்த ஆலயத்திற்கான தீர்த்தம் என்று நாம் கொண்டாடுவது காவிரியை தான். இப்படியே காவிரியை சுற்றியுள்ள தலங்கள் தானே இந்த ஆலயங்கள் எல்லாமே. இந்த ஆலயத்திற்கான தல விருட்சம் வாழை. நான் பொதுவாக வாழை வந்து நிறைய தலங்களுக்கு கிடையாது. நம்ம நிறைய தலங்கள் பார்த்துருக்கோம். பனைமரம், வில்வ மரம், புங்க மரம் இதெல்லாம் நம்ம தரிசனம் செய்தோம். இந்த ஆலயத்திற்கு வில்வமும் தலவிருட்சம். ஆனால் முக்கியமான தலமரமாக போற்றப்படுவது கதலின்னு சொல்லக்கூடிய வாழை மரம். கதலி வனம் அப்படிதான் முன்னாடி இருந்த பேர். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தலவிருட்சம் எதனால கோயிலோட இந்த அளவு சேர்த்து பேசப்படுகிறது? முன்னொரு காலத்தில் இந்த மரங்கள் நிறைந்த வனமாக இருந்த இடத்தில்தான் இறைவன் இயற்கையை, இயற்கை வேறு இறைவன் வேறு இல்லை இல்லையா, அந்த இயற்கையோடு தான் தோன்றிய ஈஸ்வரராகத்தான் இந்த ஆலயத்து ஆபத் சகாய ஈஸ்வரர் நமக்கு கிடைத்துள்ளார். அதனால எப்படி மதுரைக்கு கதம்பவனம்னு பேரு, கடம்பவனம்னு சொல்லுவாங்க, சில இடத்துக்கு புன்னை வனம்னு பேரு, இப்படி வனங்கள், தில்லை வனம்ன்றது தான் சிதம்பரம் பேர். அது மாதிரி இந்த இடத்திற்கு முன்னொரு காலத்தில் கதலி வனம் அப்படின்ற பெயர் உண்டு. ஒரு அந்தன சிறுவன் யமதர்மனுக்கு பயந்து உயிரை காப்பாற்றி கொள்ள ஓடி வந்தானாம். அவனுக்கு அவ்வளவு தவப்பயன். அதனால தான் யமன் வருவதே முதலில் அவனுடைய கண்ணுக்கு தெரிந்தது. வருகின்றான், என்னை ஏதோ செய்ய போகின்றான்னு தெரிந்து ஓடி வந்தான். ஓடி வந்தாலும் அவன் கால் போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயில். ஒரு வேடனுடைய சரித்திரம் கேட்டிருப்போம். புலிக்கு பயந்து ஒரு மரத்து மேலே உட்காந்துப்பான். ஆனால் இரவு முழுக்க முழிச்சிருக்கணும், இல்லைன்னா கீழே விழுந்துரும், புலி நம்மளை சாப்பிட்டுடும். அதனால் தூங்காமல் இருக்க என்ன பண்ணலாம், இந்த இலையை பிச்சு பிச்சு போட்டு ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு அவன் அறியாமல் இருந்த வில்வ மரத்தின் இலையை பித்து போட கீழே இருக்கிற ஒரு சிவலிங்கத்தின் மீது இரவு முழுக்க அது அர்ச்சனையாக இருந்தது. இது எப்படி தெரியாமல் நடக்கிறது? அதுதான் இறைவனுடைய அருள். எப்படி அருணகிரியார் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருணைன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய கோபுரம். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம். இந்த குழந்தை ரொம்ப பயந்தான். பயந்தவன் ஓடி வந்து ரொம்ப காப்பாற்றுங்கள்னு சொன்ன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில். உடனே சிவபெருமான் என்னுடைய கோயிலுக்கு ஒருவன் வந்து தஞ்சம் என்று வந்தால் நான் விடமாட்டேன் என்று யமனிடமிருந்து அந்த குழந்தையினுடைய விதி முடியும் நேரத்திலும் இறைவன் காப்பாற்றினார். அதனால இறைவனுக்கு ஆபத் சகாய ஈஸ்வரர். இந்த ஆலயத்துல திருமகளும் திருமாலும் வந்து வழிபாடு செய்தார்கள். அதனால இந்த கோயிலுக்கு வந்தா செல்வ வளம் அப்படின்றது இருக்கும். செல்வம் வேற, வளம் வேற. அது என்ன செல்வ வளம்? செல்வம் நிறைய இருக்கலாம், ஆனால் வீட்டில் ஒரு நிம்மதியோ தெய்வத்தன்மையோ செழிப்போ இருந்தால் தானே அது வளம். அப்படி செல்வமும் இருக்கும், வீட்டில் எல்லாருக்குமே ஒரு நிம்மதியான மனநிலை என்ற வளமும் இருக்கும். அந்த லக்ஷ்மி சம்பத்து கிடைக்கின்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பழனம் அப்படின்ற அற்புதமான ஆலயம். பொதுவாக சூரியனுடைய ஒளி ஆண்டுக்கு சில நாட்கள் லிங்க திருமேனியில் விழும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய ஆபத் சகாய ஈஸ்வரருடைய லிங்க திருமேனியில் சந்திர ஒளி புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சில நாட்கள் இறைவன் மீது சந்திர ஒளி அழகாக விழும். சந்திரனும் வந்து வழிபாடு செய்த தலம். அதனால சந்திர தோஷம் உள்ளவர்கள், ஏன்னா சந்திர தோஷம் இருந்தால் மனசு நிலையா இருக்காது, மனம் ரொம்பவே மனநோயாளிகள், மனம் ரொம்ப சஞ்சலத்துக்குள்ள, இப்படியெல்லாம் யாருக்கு இருக்குன்னா சந்திரனால் ஏற்படும் தோஷத்தினால். இதெல்லாம் தீர்வு பெற வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து வணங்கி நல்ல வளமான வாழ்வு, ஒரு தெளிவான அறிவு இதெல்லாம் வேண்டுமென்றால் பெரியநாயகி உடனாய ஆபத் சகாய ஈஸ்வரரை வந்து வழிபாடு செய்து வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழுங்கள் அப்படின்ற நல்ல சிந்தனையோடு இந்த திருக்கோயில் தரிசனம் நிறைவு பெறுகின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.